Veda paada chaalaiன்னு ஒன்று இல்லை, அது எப்போ பார்த்தாலும் அதே படிச்சுட்டு இருக்குது. டெக்ஸ்ட் புக் இல்லை, படித்து மெமரைஸ் பண்ணி ஒப்பிக்கிறது, அப்புறம் அதில் பரீட்சை வைக்கிறது, அதெல்லாம் கிடையாது. வேதம் உங்களுக்கு இறக்கப்படும் சமயத்தில் கேள்விகள் கேட்பீர்களானால் தெளிவுபடுத்தப்படும். இப்போ உங்களுக்கு தெளிவு வரும்போது உள்ளத்தில் தான் நீங்கள் சரி பார்க்குறீங்க. கேள்வி வேதம் உங்களுக்கு உள்ளத்தில் இறக்கப்பட்டிருக்கு, அதை இப்போ தெளி கொஞ்சம் உங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் தெளிவு தேவை இருக்குது உங்களுக்கு. இப்போ எடுத்து சொல்லும்போது இறக்கப்பட்டதோடு நீங்கள் சரி பார்க்குறீங்க, இப்போ சரிதான் சரிதான், இல்லைன்னா இது வந்து சரியாக இல்லையே, அப்போ இன்னொரு கேள்வி வரும், இன்னொரு கேள்வி வரும் தெளிவுபடுத்துறதுக்காக. இல்லைன்னா தேவையில்லாமல் கேள்விகள் கேட்பீர்கள், பதிலளிக்கப்பட்டு விடுமானால் உங்களுக்கு கேடாக அமைந்து விடும் சொல்கிறேன். கேட்டுருவீங்க, விளையாட்டாக விட்டுட்டு போயிடுவீங்க, ஆனால் பதில் உங்களுக்கு சொல்லப்பட்டாச்சு, இனி நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் உங்களுக்கு கேடு. அப்போ வேதத்தை எப்படி படிக்கிறது? உள்ளம் வேதம் இறக்கப்படும், உங்களுக்கு ஒரு தேவைதான், உங்களுடைய தேவை உங்களுக்கு ஏற்படுகிறது, அதற்கான ஒரு தெளிவு உங்களுக்கு கொடுக்கப்படுது உள்ளுக்குள்ளதான். இப்போ நீங்கள் கேள்வி கேட்கும்போது யார் உங்களை உங்களின் பாதையில் திருப்புகிறார்களோ இப்போ அடையாளம் தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர் உங்களை அப்படியே ஹைஜாக் பண்ணி வேற இடத்துக்கு, வேற ஊருக்கு, வேற பொருளுக்கு மாற்றி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா, இதை செய் இதை செய் இதை செய்ன்னு சொன்னாங்கன்னா அவங்க இல்லை, உங்களுக்கான தெளிவுபடுத்தக்கூடிய அவங்க கிடையாது.